நம்ம ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில்ல இருந்து ரொம்பவும் பக்கமா இருக்கக்கூடிய அதே நேரத்துல பத்திரமாக கூடிய ஒரு அபார்ட்மெண்ட்ஸ் தான் உங்களுக்காக நாங்க பிரசன்ட் பண்றோம். வணக்கம் and welcome to Sri Srinivasa Properties and Investments. இந்த புது அபார்ட்மெண்ட்ஸ்ல இன்னும் நாலே நாலு வீடு தாங்க பாக்கி இருக்கு. அதை நீங்க புக் பண்ணணும் அப்படின்னா நீங்க கால் பண்ண வேண்டிய number seven five zero two six five one eight six four. இந்த அபார்ட்மெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லா வீடுங்களுமே ஆயிரம் சதுரடிக்கு குறைவில்லாம இருக்கு. ரொம்பவும் அற்புதமா இருக்கு. எல்லா அம்யூனிட்டிஸும் நிறைய பெற்றிருக்கு. இந்த அபார்ட்மெண்ட்ஸ்ல டபுள் பெட்ரூம் மற்றும் ட்ரிபிள் பெட்ரூம். அது மட்டும் இல்லைங்க, திருச்சியிலேயே முதல் முறையா அப்பார்ட்மெண்ட்ஸ்குள்ளேயே duplex house கான்செப்டை இவங்க தான் முத முதல்ல பண்ணியிருக்கிறாங்க. நாம அப்பார்ட்மெண்ட்ஸுக்குள்ள டூப்ளெக்ஸை எங்க பார்த்துருப்போம்? பெங்களூர்ல இருக்குன்னு கேள்விப்பட்டிருப்போம், சென்னையில இருக்குன்னு கேள்விப்பட்டிருப்போம், இல்லை மும்பையில் இருக்குன்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அசத்தலா அதை திருச்சியில, அதுவும் நம்ம ஸ்ரீரங்கத்திலேயே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. Twenty four seven C C T V camera, security, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு லிஃப்ட் வசதியும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நம்மளுடைய ஸ்ரீரங்கம் கோவில்லேருந்து ரொம்பவும் பக்கம். அது மட்டும் இல்லைங்க, பக்கத்துலேயே ஸ்கூல்ஸ் இருக்குது, பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷனும் இருக்குது. இந்த மொட்டை மாடி வியூவை பாருங்கள். இந்த ஏழு மதில் சுவரையும் இருபத்தோரு கோபுரத்தையும் நம்ம மேலே நின்று சேவிச்சிடலாம். மொட்டை மாடி பூரா இந்த மாதிரி அழகான கூலிங் ஷீட் போட்டிருக்கிறாங்க. நம்ம வீட்டு விசேஷங்கள் எல்லாத்தையுமே நாம் இங்கேயே நடத்திக்கிற மாதிரியான ஒரு அருமையான அமைப்பும் இருக்குது. இந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் உங்களுடைய வீடை சீக்கிரமாக புக் பண்ணுங்க பண்ணுங்க.